இன்றைக்கி வந்து மார்னிங் பிளாக் கிடையாது, ஈவினிங் பிளாக் தான்.
ஹாய் சொல்லு.
மார்னிங் பிளாக் வந்து அவ்வளோ பெருசாக எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு ஈவினிங் பிளாக் ஷேர் பண்ணியிருக்கேன். பசங்க வந்து ஆஃபீஸ்க்கு வந்தாங்க என்னை கூப்பிட்டு வர்றதுக்காக.
ஹாய் சொல்லு.
ஏன்னா பசங்களுக்காக ஒரு ஷாப்பிங் போக போகிறோம் வெளியில், அதனால தான் அவங்களுமே கிளம்பி வந்திருந்தாங்க. பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு வந்தோம். ஸ்கூல்லேருந்து அப்படியே டேரெக்டாக வந்தாங்க. பசிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஆளுக்கு ஒரு காஃபியும் பப்ஸு கேட்டிருந்தாங்க, சிக்கன் பப்ஸு. நான் வந்து வெஜ் பப்ஸ் வாங்கிட்டேன். என்ன தான் நம்ம வீட்டில் பார்த்து பார்த்து ஹெல்த்தியாக கொடுத்தாலும் இந்த மாதிரி ஃபுட் வந்து எப்பயாவது ஒரு டைம் டேஸ்ட்டுக்காக எடுத்துக்க தான் செய்கிறாங்க. அதை நம்ம ஃபுல்லாக தவிர்க்க முடியாது. அப்புறம் பாண்டிச்சேரி ஈவினிங் டைமில் இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த டிராஃபிக், அந்த லைட்டு, அதெல்லாம் எனக்கு பிடிக்கும்.
என்னது?
அதனால் அப்படியே பொறுமையாக போயிட்டுருந்தோம். போகும்போது இந்த ஹாஸ்பிட்டல் வந்துச்சு, மகாத்மா காந்தி ஹாஸ்பிட்டல், மகப்பேறு மருத்துவமனை. இங்கே தான் வந்து பசங்க பிறந்தாங்க.
என்னப்பா?
ஹாஸ்பிட்டல் பார்த்தோன்னே நான் பட்ட கஷ்டம் வந்து அவ்வளோக்கா ஞாபகம் வரல.
ஆமாப்பா.
ஹாஸ்பிட்டலில் இந்த டைமில் வந்து 2016லலாம் அம்மா எனக்காக அங்கே பட்ட கஷ்டம் தான் நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஏன்னா அப்போ தான் பிறந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் பர்த்டே வருது. அதனால் கேவிடெக்ஸ் தான் போயிருந்தோம்.
தெரியவே இல்லை.
யூஸ்வலாக அங்கே வந்து பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும், கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். அது இல்லாமல் ரேட்டுமே கொஞ்சம் அஃபர்டபுளாக இருக்கும்.
நீங்க போங்க, நான் வரேன்.
நமக்கு நம்ம ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் அங்கே ட்ரெஸ்ஸஸ் கிடைக்கும்.
லிஃப்ட்ல வரேன் நானு.
அதனால் கோடி ரூபா கொடுத்தாலும் ஒரு சிலர் ஒரு விஷயம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒன்று தான் இது. நான் எவ்வளோ கொடுத்தாலும் இந்த எஸ்கலேட்டர் பக்கம் மட்டும் போகவே மாட்டேன். அதனால் நான் லிஃப்ட்டில் வரேன்னு சொல்லிவிட்டு என்னை விட்டுட்டு அவங்க 3 பேர் மட்டும் எஸ்கலேட்டரில் போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி லிஃப்ட்டில் தான் போயிருந்தேன். அது என்னமோ தெரியல, எனக்கு அதை பார்த்தா மட்டும் ஒரு பயம். அது கொஞ்சம் கூட போகவே மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்ணுறேன் அதில் போகணுன்ட்டு, ஆனால் இது வரைக்கும் நான் போனதில்லை. உங்களை யாருக்கெல்லாம் எஸ்கலேட்டரில் போகிறதுக்கு பயம் அப்படின்றத எனக்கு ஷேர் பண்ணுங்கள். பெரிய மேடத்துக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் பர்த்டே, அதாவது February 20. சின்ன மேடத்துக்கு வந்து March 3. மோரலஸ் இந்த ஃபெப்ரவரி வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலில் போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால 2 பேருக்குமே சேர்ந்து ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 2 பேருமே கூப்பிட்டு போயிருந்தோம். இந்த கிட்ஸ் செக்ஷன் பார்க்கும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம தேடுற ட்ரெஸ் மட்டும் கிடைக்காது. இவங்க வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் தான் கேட்டிருந்தாங்க. இதில் எந்த கலர் பாப்பா எடுத்திருப்பாங்க அப்படின்ட்டு உங்களால் முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். சின்ன மேடம் வந்து அவங்களே எடுத்துக்கிட்டாங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எந்த கலர் எடுத்திருப்பாங்க அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். பாண்டிச்சேரி வந்துட்டு நேரு ஸ்ட்ரீட் போகாமல் அந்த ஷாப்பிங் எப்படி வந்து முடியும், அதனால் நேரு ஸ்ட்ரீட்டுக்கும் போயிருந்தோம். 2 பேருமே வாட்ச் கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து சீப்பாக நமக்கு கிடைக்கும்ல, அதனால தான் நேரு ஸ்ட்ரீட் போயிட்டு 2 பேருக்கும் 100 ருபீஸில் ஆளுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்துருந்தோம். எப்படி வேஸ்ட் ஆக்கிடுவாங்க, 2 நாள் தான் அது கண்ணில் பார்க்க முடியாது, அதுக்கப்புறம் பார்க்க முடியாது. அதுக்காக காஸ்ட்லியெல்லாம் வாங்கி தர முடியாது. அதனால் 100 ருபீஸ்லேயே முடிச்சாச்சு. நைட்டு ஆயிடுச்சு டைம் 9க்கு மேலே. சரி சாப்பிட்டே வெளியிலே சாப்பிட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். இது வந்து ஒரு டார்க் தீமில் இருக்கும். இங்கே மோஸ்ட்லி அவ்வளோ ரஷ்லாம் இருக்காது, ஆனால் சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் அங்கே தான் போயிருந்தோம். தலைவரோட ரியாக்ஷன் பாருங்கள். இன்றைக்கி தலைவர் செம்மையாக காலி பண்ணியாச்சு, அதனால தான் ஒரு மாதிரியாக இருக்கார் ஆள். நெக்ஸ்ட்டு பசங்க 2 பேரும் ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருந்தாங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
இட்லியா? ரைஸ் தானே சொன்னேன்.
அது நம்ம என்ன தான் செஞ்சு கொடுத்தாலும் வெளியில் போனால் அவங்களுக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றதுல அப்படி ஒரு ஆசை.
ஸ்பூன் இல்லையா?
என்னைக்காவது ஒரு நாள் தானே, நம்மளும் பெருசாக கண்ட்ரோல் பண்ணுறது கிடையாது. அப்புறம் தலைவர் வந்து சப்பாத்தி சொல்லியிருந்தார். சப்பாத்திக்கு ஒயிட் குருமா கொடுத்துருந்தாங்க. நான் வந்து நைஸ் தோசை சொல்லியிருந்தேன். டெய்லியுமே வீட்டில் தோசை சாப்பிட்டாலும் ஹோட்டலுக்கு போயிட்டு மற்றவங்க நமக்கு இந்த மாதிரி சுட சுட சுட்டு கொடுக்குறத உட்காந்து சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும், நிம்மதியாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் தோசை தான் சொல்லியிருந்தேன். தோசைக்கு வந்து தக்காளி சட்னியும் சாம்பாரும் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு திருப்தியாக சாப்பிட்டு இந்த நாள் வந்து சிறப்பாக முடிஞ்சுது. வரக்குள்ளே கடையை எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பழமும் வாங்கிட்டு வந்திருந்தோம். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா.